வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மளோட மேல் வயிறுக்கு பின்னாடி ஏன் வந்து ஒரு டயர் மாதிரி ஒரு பல்ஜ் வருது, அதுலேயும் மெயினாக லேடிஸ்க்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு விஷயம்தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா அது ஒரு ஃபேட் சொல்லி நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஜாக்கெட்க்கு கீழே மட்டும் ஒரு பல்ஜாக வர்றது ஒரு கொழுப்பு, ஒரு ஃபேட் அப்படின்னு மட்டும்தான் நம்ம யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் உண்மையிலே அந்த ஃபேட் அதனால் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பீரியட்ஸ் டைமில் இருக்குது, அதுக்கப்புறமே அது இல்லைன்னுலாம் நம்ம நிறைய சொல்கிறோம். அப்போ நான் கொழுப்பு அந்த இடத்துல மட்டும் கொழுப்பு தான் அது அப்படின்னா எப்படி அது அடுத்து வந்து உடனே மறையுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ அப்போது அந்த ரொம்ப நாளாக இல்லை, இப்போ எனக்கு இருக்குது, ஆனாலுமே அது திடீர்னு மறையுது, இப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ஸோ அப்போது அது உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாக நிறைய சாப்பிட்டு அதனால வர்ற அந்த கொழுப்பு இல்லை. இதை நீங்கள் மைண்டில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு இது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. இது ரொம்ப நாள் இருக்கிற கொழுப்பு படிந்த விஷயம், இது வந்து போகாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் உண்மையிலே அது அப்படி அப்படி சேர்ந்த கொழுப்பு அது இல்லை. ஸோ அப்போது இது எதனால வருது? இதுவும் அகெயின் நம்ம சொல்கிற ஒரு விஷயம், லிவர் இம்பேலன்ஸ். லிவரில் டீடாக்ஸ் ஆகாமல் நிறைய ஃபேட்டி லிவர் இருக்கிறது. லிவர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பல்ஜ் வர்றது உண்டு. ஸோ அப்போது அந்த லிவர் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் அண்ட் லிவரை தவிர்த்து, அந்த லிவர் பாதிக்கப்படுதுன்னு தெரியுது, ஆனால் அது பாதிக்கப்படுறதுக்கு நிறைய உணவு மட்டும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டயர் மாதிரி ஒரு பல்ஜ் வர்றதுக்கு காரணம், அதனால லிவர் பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட காரணம் ரூட் காஸ் என்னன்னா ஸ்ட்ரெஸ். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் உங்களை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் சாப்பிட்ற உணவு அந்த அளவுக்கு ஃபேட்டை சேர்ற அளவுக்கு நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு உங்களை அனலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆன்சர் வந்து நோவாக தான் இருக்கும். நான் ஒன்றுமே சாப்பிட்றதில்ல, ஆனால் எனக்கு இங்கே இப்படி பின்னாடி ஒரு டயர் மாதிரி இருக்குது, என்னால் குனிய முடியல, அது ரொம்ப எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, வெயிட்டாக இருக்குன்னு சொல்கிறது தான் நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்குறோம். ஸோ எல்லாத்துக்கும் காரணம் லிவர் தான். ஃபேட்டு டெபாசிட் ஆனாலும் அதோட பிரச்சனையில் பாதிக்கப்பட போகிறது லிவர் தான். பட் அந்த லிவர் எதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ரூட் காஸ் பார்த்தோன்னா ஸ்ட்ரெஸ்னால பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த பிரச்சனை. அப்போது கார்டிசால் அப்படிங்கிறது தான் ஃபேட்டை தவிர்த்து ஃபேட்டே விட்டுருங்க, ஃபேட் வருது, பட் ஆனால் ஃபேட் வர்றதுக்குரிய காரணம் இந்த மாதிரி பிரச்சனைக்கு கார்டிசால் தான் வில்லன். நீங்கள் சாப்பிட்ற உணவு வில்லன் இல்லை. அதனால தான் நிறைய பேர் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் எதையுமே சாப்பாடு விட்டுட்டேன், இப்போது டயட்டில் இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஃபேஸ் குறையுது, வயிறு குறையுது, ஆனால் எனக்கு அந்த பின்னாடி அந்த ப்ளவுஸ்க்கு கீழே இருக்கிற அந்த ஒரு ஃபேட் மட்டும் குறையலைன்னு சொல்கிறவங்களெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட உடம்புல கார்டிசால் ஹார்மோன் அதிகமாக இருக்குது. அண்ட் கார்டிசால் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுக்கு ஸ்ட்ரெஸ் காரணம் அப்படின்னா, அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது எல்லாரும் தவறுதலாக நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஒன்லி நான் வந்து எதையோ நினச்சி வருத்தப்படுறேன் அப்படிங்கிறது மட்டுமே ஸ்ட்ரெஸ்ன்னு நினைக்கிறோம். பட் அது இல்லை. அதுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ நான் ஸ்ட்ரெஸ் பற்றி போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கனாலே உடம்புக்கு ஒவ்வாத, உடம்பால் ஏற்றுக்கொள்ள முடியாத அனைத்து விஷயங்களுமே வந்து ஸ்ட்ரெஸ் தான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் மனசு மட்டும்தான், மூளை மட்டும்தான், வேலைகள்னால கவலைகள்னால அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அப்படி இல்லை. ஈவன் அதிகமான எக்ஸசைஸ் உங்களுக்கு பெயின் கொடுக்குதுன்னா அதுவும் ஸ்ட்ரெஸ். ஃபாஸ்டிங் இருக்கீங்க, ரொம்ப டயட் இருக்கீங்க, சாப்பிடாம பசியை கண்ட்ரோல் பண்ணுறீங்க, பசி வரலை ஓகே, பட் பசிக்குது ஆனால் அது எதுவுமே சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணுறீங்க, that is also stress. So stress அப்படிங்கிறது உங்கள் பாடிக்கு ஒவ்வாத ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் ரெண்டும் நடக்கும்போது ஸ்ட்ரெஸ் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த மெயின் விஷயம். ஒரு ஐ ஓப்பனராக இருக்கணும்னு தான். ஃபேட் அது கொழுப்பு தான், சாப்பாடை குறைச்சிட்டு இங்கே இன்னும் இங்கே மட்டும் பல்ஜாக இருக்குது பல்ஜாக இருக்காதுன்னு வருத்தப்படாதீங்க. ஓகே, அப்போ அது என்ன ஃபேட்டு தான். கார்டிசால் அதிகமானால் எப்படி இந்த ஃபேட் வருது அப்படின்னா, உங்கள் உடம்புல கார்டிசால் அதிகமான உடனே ஆட்டோமேட்டிக்காக ஃபுட் கிரேவிங்ஸ் வரும். உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் அதிகமாக போய் எதையாவது சாப்பிடுவீங்க. சாப்பிட்ட உடனே பாடியில் வந்துட்டு பிளட் சுகர் ரைஸ் ஆகும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இன்சுலின் வந்து அதிகமாகும். ஸோ சிலருக்கு ஒபிசிட்டியாக இருக்கிறவங்களுக்கு பாடி வந்துட்டு அக்செப்ட் பண்ணாது ஃபுட்டை, குளுக்கோஸை. ஸோ அப்போது மறுபடியும் அந்த இன்சுலின் அதிகமாயிட்டே இருக்கும், இன்சுலின் ஸ்பைக். ஏன்னா ஒவ்வொரு தடவை கிரேவிங்ஸ் பசி தூண்டும் போது உங்களுக்கு அந்த இன்சுலின் வந்து அதிகமாகுது நீங்கள் சாப்பிட்ட உடனே. அப்போ அந்த ஹை இன்சுலின் இதுவும் ஒரு காரணம். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது பிரேக் டவுன் ஆகிறதுக்கு வழியே இல்லாமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த கிரேவிங்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. கார்டிசால் ப்ரொலாங்காக உங்கள் உடம்புல லாங் டேஸாக இருந்துகிட்டே இருக்குது. அப்போது அது என்ன தான் பண்ண முடியும், நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் அதனால அப்படியே வந்து அது இருக்கிறது வந்து ஃபேட், அதாவது நம்மளோட கொழுப்பு மோட் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபேட் மோட்லேயே இருக்கும், பிரேக் டவுன் ஆகவே ஆகாது. அதனால தான் அந்த விஷயங்கள் அந்த ப்ளவுஸ்க்கு கீழே வர்ற டயர் அந்த இடத்துல கரெக்டாக லிவருக்கு பின்னாடி, அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் இருக்கும், லெஃப்ட் சைடில் வந்து கம்மியாக இருக்கும். இதையும் நிறையா பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அப்போது ஸ்ட்ரெஸ் தான், இதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸ்ட்ரெஸ்னால இந்த மாதிரி ஃபேட் வந்து பிரேக் டவுன் ஆகாமல் ரொம்ப நேரமாக நம்மளோட கார்டிசாலுக்காக நம்ம ஃபேட் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுது. கீப் ஸ்டோரிங் ஃபேட் என்னென்னா உடம்புல வந்துட்டு கார்டிசால்ஸ் அப்படியே அதிகமாகும்போது, ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குன்னா உங்களுக்கு ஃபியூவல் தேவை தேவை தேவைன்னு சொல்லி அதை வந்து ஃபேட்டை வந்து அது ஒரு டெபாசிட் பண்ணுற மாதிரி ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கும். இவங்க வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, இப்போ வந்து ஒரு புலி வருது ஓடுறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த டைம் வந்து குளுக்கோஸ் வேணும், எனர்ஜி வேணும். ஸோ இவங்க ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்காங்க, எனர்ஜி வேணும் வேணும்னா அது ஃபேட் மோட்லேயே வந்து சேவ் பண்ணும். இது வந்து ஒரு கலோக்கியலாக சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள். ஸோ சேவ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அங்கனக்கில் டெபாசிட் ஆகிட்டே வருது. ஓகே, இதில் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஸ்லீப்பும் வந்து அடங்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொன்னேன் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் ரெண்டும் வேணும். ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த் படி பார்த்தா ஃபாஸ்டிங், எக்ஸசைஸ் எப்படியோ அதே மாதிரி மென்டலுக்கு வந்து ஸ்லீப்பு. ஸோ நல்ல ஒரு ஸ்லீப் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக அது உங்கள் உடம்புக்கு ஸ்ட்ரெஸ். அதுலேயும் நைட் ஸ்ட்ரெஸ் கார்டிசாலை ரொம்பவே அதிகப்படுத்தும், லிவரையும் லோட் பண்ணும். ஸோ அந்த லோட்னால டீடாக்ஸ் நடக்காது. ஸோ அந்த இடத்துல ஃபேட் மோட் ஆகி ஸோ ஃபேட் வந்து பேர்ன் ஆகாமல் அங்கே போய் டெபாசிட் ஆகிடும் நைட்டுமே. ஸோ அப்போ இதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட், ஃபஸ்ட்டு நல்ல ஒரு தூக்கம் வரணும். தூக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக தடைப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல தூக்கம் வரணும். இதுக்கு ஒரு நல்ல விஷயம், கார்டிசாலையும் ரெடியூஸ் பண்ணணுன்னா நைட், இது முக்கியமான டிப்ஸ், நைட் ஆஃப்டர் ஃபுட்டு கண்டிப்பாக ஒரு 30 மினிட்ஸ் வந்து வாக் பண்ணுங்கள். அப்படி வாக் பண்ணும்போது நல்லா மூச்சு இழுத்து ரெண்டு பக்கமுமே ரெண்டு நாசிலையுமே மூச்சை இழுத்து இழுத்து மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே வந்து நல்லா நடந்து பாருங்கள். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு உங்கள் நர்வஸ் சிஸ்டம் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி பெறும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்க போகும்போது நல்ல ஒரு தூக்கத்தை உங்களால் உணர முடியும். அந்த தூக்கம் வர வர கார்டிசால் குறைய குறைய உங்கள் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அந்த வீக்கங்கள், அது ஒரு வீக்கம்னே நீங்கள் வச்சுக்கலாம், பட் ஃபேட் தான், பட் வீக்கம் தான் அது. ஸோ அந்த வீக்கமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது அந்த ஒரு நல்ல தூக்கம் வர்றதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நடந்துட்டு வாங்க, ஒரு நல்ல ஒரு பிராணாயாமம் பண்ணுங்கள். ஸோ நைட் படுக்கும்போது நான் ஒரு பானம் சொல்கிறேன், அந்த ஒரு பானம் உங்களுக்கு அந்த ஃபேட் குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக. ஆனால் இதை ஃபேட் குறைக்கணுன்றதை விட அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்க குறைக்க அந்த ஃபேட் டெபாசிஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதோடு நீங்கள் வாக்கிங்கும் அண்ட் மிதமான எக்ஸசைஸும் பண்ணும்போது ஆல்ரெடி இருக்கிறதும் உங்களுக்கு வந்து பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நல்லா நைட் படுக்கும்போது ஃப்ளாக்ஸீட் வந்து கேப்சூலாக கிடைக்கிது, அது ஒரு கேப்சூல் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்ளாக்ஸீட் வந்து ஆயிலாக கிடைக்கிது, அதையும் தண்ணி சூடு வச்சு அதில் ஒரு ரெண்டு சொட்டு வந்து நீங்கள் அதில் விடலாம். இல்லை நைட் படுக்கும்போது ஒரு ஃப்ளாக்ஸீட் பொடி பண்ணி வச்சுட்டு அதை சாப்பிட்லாம். இல்லை ஃப்ளாக்ஸீடை மென்று சாப்பிடலாம். ஸோ இதை ஒன்று செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அஸ்வகந்தா வந்து 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து ஜாதிக்காய் பொடி. ஸோ இதை நாலும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. இதோட ஃப்ளாக்ஸீடையும் மென்று சாப்பிடுங்க. ஸோ இல்லை ஒரு 8 மணிக்கெல்லாம் ஃப்ளாக்ஸீட் வந்து சாப்பிட்றங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு எடுத்து பார்க்கும்போது இதில் இருக்கிற எல்லா விஷயமும் பாருங்களேன், ஃபேட் பர்ன்னே இருக்காது. என்ன இருக்கும் அப்படின்னா முக்கியமாக உங்களுக்கு உடம்புல வீக்கங்கள் இருக்குது. ஸோ வீக்கத்துக்குரிய விஷயங்களும் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்குரிய ஹேர்பும் தான் இதில் இருக்குது. ஸோ இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அண்ட் மார்னிங் வந்து ஆஃப்டர் ஃபுட்டு மிதமான சுடு தண்ணியில் 1 டீஸ்பூன் கீழா நெல்லி பொடினே கிடைக்கிது எனக்கு. ஸோ அது போட்டு ஜஸ்ட் ஃபில்ட்ரு பண்ணாமல் நல்லா வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தண்ணி கூட குடிச்சிடுங்க ஆஃப்டர் ஃபுட்டு. ஸோ இது நைட் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை அந்த கீழா நெல்லியும் லிவரோட லோடை அந்த கீழா நெல்லி வந்து குறைக்க ஆரம்பிக்கும், ஆல்ரெடி இருக்கிறத சரி பண்ணுறதுக்கு. அண்ட் டெய்லி நைட் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அன்னைக்கு நடந்த எல்லா விஷயங்களோட பக்க விளைவுகளெல்லாம் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு லிவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு பானம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு அருமையான முத்ரா இருக்குது. ஸோ அந்த ஒரு முத்ரா ஒரு நாளைக்கு டோட்டலாக 40 நிமிஷம் 45 நிமிஷம் செய்யலாம் மேக்ஸிமம். ஒரே நேரத்துலையும் செய்யலாம், அல்ல 3 வேளையாக பிரித்து ஆஃப்டர் ஃபுட் வந்துட்டு 15 15 நிமிடங்கள் இந்த ஒரு முத்ராவை நீங்கள் பண்ணலாம். அந்த முத்ராவோட பேர் அபான வாயு முத்ரா. வாயு, இதுதான் வாயு. ஸோ இந்த ஆள்காட்டி விரலை reduce பண்ணுங்க, நடுவிரலையும் மோதிர விரலையும் ஒன்று சேருங்க. நடுவிரல் வந்து நம்மளோடதுல அதுக்குள்ளே அடங்கியிருக்கிற ஆர்கன் வந்து லிவர் அண்ட் கால் பிளாடர். அதே மாதிரி சுண்டு விரலுக்குள்ளே அடங்கியிருக்கிற ஆர்கன் வந்துட்டு ஸ்டொமக் அண்ட் ஸ்ப்ளீன், ஸோ மண்ணீரல் அது. ஸோ இது எல்லாமே உங்களோட டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், வாயுவை reduce பண்ணுறோம். அதே மாதிரி எது ஒன்று மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நீர்பூதம். ஸோ இவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கனால டீஹைட்ரேஷன் இருக்கும், கிட்னி சரியாக வந்து தேவையான நீர் சோடியம் தங்குதல் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதையும் வெளியேற்றணும். ஸோ அப்போ கிட்னியோட நீர்பூதத்துக்கு எனர்ஜி அதிகப்படுத்தணுன்ற விதத்தில் சுண்டு விரல் வந்து நீட்டி இருக்கு. ஸோ இந்த முத்ரா பேர் அபான வாயு முத்ரா. ஒரு நாளைக்கு 45 நிமிடங்கள் மேக்ஸிமம் நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக வெயிட், இந்த முத்ரா வந்து மலச்சிக்கலுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் வெயிட் ரிடக்ஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி பர்டிகுலராக ப்ளவுஸ்க்கு கீழே இருக்கிற அந்த ஒரு ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ஒரு புதிய ஒரு ஏன்னா கொழுப்பு தான் சாப்பாடு தான், கொழுப்பு தான் சாப்பாடு தான், சாப்பாடை குறை சாப்பாடை குறை, இதை மட்டுமே செய்கிறத விட்டுட்டு உங்கள் உடம்புக்கு எந்த விதமான ஸ்ட்ரெஸ் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ ஸ்ட்ரெஸ்னால் ஒன்லி கவலை, ஒன்லி கவலை தான் அப்படிங்கிறது கிடையாது. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஸ்கெடியூல் பண்ணுறதுக்கு கூட, ஒரு வேலைகளை நாளைக்கு நிறைய வேலை இருக்குது, உங்கள் மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கா, அது கூட ஸ்ட்ரெஸ். ஸோ இதுக்காகத்தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வீடியோவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஸ்ட்ரெஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுட்டு அந்த இதில் எந்த ஸ்ட்ரெஸ் உங்கள் உடம்புக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு பார்த்து அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெஸ்ஸை மாற்ற ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டு அதோட தூக்கத்துக்கு நல்ல ஒரு வழிகளும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்ரெடி இருக்கிறத ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெர்ப் கொடுத்துருக்கோம். அண்ட் இனிமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக நைட்டோட மூளை கழிவுகள் அண்ட் உடம்புல லிவரில் இருக்கிற கழிவுகள் வெளியேற்றதுக்கும் நான் ஒரு பானம் நைட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் எடுத்துக்கோங்க. உடம்புல ஆல்ரெடி இன்ஃப்ளமேஷன் வீக்கங்கள் இருக்கிறதுனால நம்ம ஃப்ளாக்ஸீடும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு அந்த வீக்கத்தை ஒரு வீக்கம்னே நீங்கள் எடுத்துக்கோங்க. இனிமேல் அதை வந்து ஒரு ஃபேட்னே கன்சிடர் பண்ணாதீங்க. அப்போ தான் அந்த வீக்கம் எதனால் வந்துச்சு, அந்த வீக்கத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஃபேட் எதனால் டெபாசிட் ஆச்சு, not only because of food, ஃபுட்னால மட்டும் இல்லைங்கிறத புரிஞ்சுட்டு நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சிங்கன்னா அதை ஈஸியாக குறைக்கலாம். அண்ட் கண்டிப்பாக நைட்டோட வாக்கிங் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 48 டேஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோடு சேர்ந்து கொஞ்சம் இனிப்பு பதார்த்தங்கள் குறைங்க, கோதுமை வந்து குறைங்க. ஸோ பாடியில் எங்கே ஃபேட் அக்குமுலேட் ஆயிருந்தாலும் கொஞ்சம் கோதுமையை குறைக்கிறது, ஏன்னா அது வீக்கம் இன்ஃப்ளமேஷன்ற பாயிண்டில் கொஞ்சம் நீங்கள் குறைக்கும் போது டைஜஷன் ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸியாக ஃபுட் பேன் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். நல்லா வந்து பார்லி ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்லி கஞ்சு, கொஞ்சம் நல்ல காய்கறிகள் போட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுக்கலாம், நைட் டின்னருக்கும் எடுக்கலாம். ஸோ ஒரு வேளை உணவுலையும் அப்படி சேஞ்ச் பண்ணுங்கள். அப்படியும் மாற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ளவுஸ்க்கு கீழே இருக்கிற அந்த ஃபேட் சீக்கிரமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வேறு எந்த ஒரு இம்பேக்டும் அடுத்து அது ஏற்படுத்தாது. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.